நாம் இப்போது பார்க்க இருக்கும் பாடப்பகுதி தமிழரசின் சமச்சீர் பாடத்தில் ஆறாம் வகுப்பில் மூன்றாம் பருவத்தில் இயல் 2. இந்த இயல் 2இல் பார்க்க இருக்கும் பாடங்கள் தனிப்பாடல் திரட்டு, அந்த காலம் இந்த காலம், தயக்கமின்றி தமிழிலேயே பேசுவோம், நாடும் நகரமும். தனிப்பாடல் திரட்டு. புலவர்கள் அவ்வப்போது பாடிய பாடல்களை தனிப்பாடல் திரட்டு எனும் நூலாக தொகுத்துள்ளனர். பெரும்பாலான பாடல்கள் 200 முதல் 300 ஆண்டுகளுக்குள் பாடப்பட்டவை. ராமச்சந்திர கவிராயர் துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர். ராமச்சந்திர கவிராயர் துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர். அவர் எழுதிய ஒரு பாடல்: கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா, இல்லைத்தான் பொன்னைத்தான் எனக்குத்தான் கொடுத்துத்தான் ரட்சித்தானா, அல்லைத்தான் சொல்லித்தான் ஆரைத்தான் நோவத்தான் ஐயோ எங்கும் பல்லைத்தான் திறக்கத்தான் பதுமத்தான் புவியில்தான் பண்ணினானோ. அதாவது கல்லையும் மண்ணையும் காய்ச்சி குடிக்க இறைவன் சொல்லித் தரவில்லையே, பொன் பொருள் கொடுத்து என்னை காக்கவும் இல்லையே, இதற்காக யாரை குற்றம் சொல்லி என்ன பயன்? எங்கும் எல்லோரிடமும் பல்லை காட்டி பிழைக்குமாறு இறைவன் என்னை படைத்து விட்டானே. இந்த பாடலில் உள்ள மிக முக்கியமான சொற்பொருள்கள்: ரட்சித்தானா என்றால் காப்பாற்றினானா என்பது பொருள். அல்லைத்தான் என்பது அதுவும் அல்லாமல், அல்லைத்தான் என்பது அதுவும் அல்லாமல் என்று பொருள். ஆரைத்தான் என்றால் யாரைத்தான் என்பது பொருள். பதுமத்தான் என்பது தாமரையில் உள்ள பிரம்மன். புவி என்பது உலகம். பதுமத்தான் என்பது தாமரையில் உள்ள பிரம்மன். அடுத்த பாடல்: வணக்கம் வரும் சில நேரம், குமரகண்ட வலிப்பு வரும் சில நேரம், வலியச் செய்ய கணக்கு வரும் சில நேரம், வேட்டை நாய் போல் கடிக்க வரும் சில நேரம், கயவர்களெல்லாம் இணங்க வரும் படி தமிழை பாடி பாடி எத்தனை நாள் திரிந்து திரிந்து உழல்வேன் ஐயா, குணக்கடலே அருட்கடலே அசுரரான குறைகடலை வென்ற பரங்குன்றுளானே. அதாவது பாடி பாடி பரிசு வாங்க பணம் படைத்தவர்களை பார்க்க போகும்போது சில நேரம் அவர்கள் வணக்கம் சொல்லி வரவேற்கிறார்கள். சில நேரம் என்னை கண்டதும் அவர்களுக்கு குமரி கண்ட வலிப்பு வருகிறது. இங்க குமரி கண்ட வலிப்பு என்பது ஒரு வகை வலிப்பு நோய். முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள். சில நேரம் என்னை ஏறிட்டு பார்க்காமல் வேண்டுமென்றே கணக்கு புத்தகத்தை புரட்டுகிறார்கள். சில நேரம் நாய்களைப் போல கடிக்க வருகிறார்கள். இப்படிப்பட்ட கயவர்களிடம் தமிழை பாடி பாடி பரிசு வாங்க இன்னமும் எத்தனை நாள் நான் திரிந்து அலைவேன். ஒலிக்கும் கடலான இருந்த அசுர அரக்கர்களை வென்றவனே திருப்பரங்குன்றத்தில் விளங்கும் முருகா கூறு. இதில் உள்ள சொற்பொருள்கள்: குமரிகண்ட வலிப்பு. குமரிகண்ட வலிப்பு என்பது ஒரு வகை வலிப்பு நோய். இணக்க வரும்படி என்றால் அவர்கள் மனம் கனியும்படி. குணக்கடலே அருட்கடலே முருகனை இவ்வாறு அழைக்கிறார்கள். குறைக்கடல் என்பது ஒலிக்கும் கடல். அசுரர்கள் கடல் வடிவில் வந்தார்கள் என்பது ஒரு கதை. பரங்குன்றுளான் என்றால் திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகன்.
நாம் இப்பொழுது பார்க்க இருக்கும் பாடப்பகுதி அந்த காலம் இந்த காலம். இதனுடைய ஆசிரியர் தமிழ் திரைப்பட ஆசிரியரும் நாடக எழுத்தாளருமான udumalai narayanakavi ஆவார். சமுதாய பாடல்களை எழுதி சீர்திருத்த கருத்துக்களை பரப்பியவர். பகுத்தறிவு கவிராயர் என மக்களால் அழைக்கப்பட்டவர். இவருடைய காலம் 25/9/1899 முதல் 23/5/1981 வரை. அவர் எழுதிய ஒரு பாடல் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அது நினைச்சதையெல்லாம் எழுதி வச்சது அந்த காலம், எதையும் நேரில் பார்த்தே நிச்சயிப்பது இந்த காலம், மழை வரும் என்றே மந்திரம் ஜபிச்சது அந்த காலம், மழையை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம், இழிகுலம் என்றே இனத்தை வெறுத்தது அந்த காலம், இணைத்து அணைக்க முயற்சி பண்ணது இந்த காலம், திரௌபதி தன்னை துயில் உறிஞ்சது அந்த காலம், பெண்ணை தொட்டு பார்த்தா சுட்டு போடுவான் இந்த காலம், சாஸ்திரம் படிப்பது அந்த காலம், சரித்திரம் படிப்பது இந்த காலம், கோத்திரம் பார்ப்பது அந்த காலம், குணத்தை பார்ப்பது இந்த காலம், பக்தி முக்கியம் அந்த காலம், படிப்பு முக்கியம் இந்த காலம், கத்தி தீட்டுவது அந்த காலம், புத்தி தீட்டுவது இந்த காலம், பெண்ணை பேயென பேசி அணைச்சது அந்த காலம், வாழ்வின் கண்ணில் ஒன்றாய் எண்ணி நடப்பது இந்த காலம், ஆமா இந்த காலம் என்பதுதான் இவர் எழுதிய ஒரு பாடல். நாம் அடுத்து பார்க்க இருப்ப பாடப்பகுதி தயக்கமின்றி தமிழிலேயே பேசுவோம். டிவி என்றால் தொலைக்காட்சி, ரேடியோ என்றால் வானொலி, டிஃபன் என்றால் சிற்றுண்டி, டீ என்றால் தேநீர், கரண்ட் என்றால் மின்சாரம், டெலிஃபோன் என்றால் தொலைபேசி, ஃபேன் என்றால் மின்விசிறி, சேர் என்றால் நாற்காலி, லைட் என்றால் விளக்கு, தம்ளர் என்றால் குவளை, சைக்கிள் என்றால் மிதிவண்டி, பிளாட்பாரம் என்றால் நடைமேடை, ஆபீஸ் என்றால் அலுவலகம், சினிமா என்றால் திரைப்படம், டைப்ரைட்டர் என்றால் தட்டச்சு பொறி, ரோடு என்றால் சாலை, ஃப்ளைட் என்றால் வானூர்தி, பேங்க் என்றால் வங்கி, தியேட்டர் என்றால் திரையரங்கு, ஆஸ்பத்திரி என்றால் மருத்துவமனை, கம்ப்யூட்டர் என்றால் கணினி, காலேஜ் என்றால் கல்லூரி, யூனிவர்சிட்டி என்றால் பல்கலைக்கழகம், டெலஸ்கோப் என்றால் தொலைநோக்கி, தெர்மாமீட்டர் என்றால் வெப்பமானி, இன்டர்நெட் என்றால் இணையம், ஸ்கூல் என்றால் பள்ளி, சயின்ஸ் என்றால் அறிவியல், மைக்ரோஸ்கோப் என்றால் நுண்ணோக்கி, நம்பர் என்றால் எண். நாம் அடுத்து பார்க்க இருக்கும் பாடம் நாடும் நகரமும். சொல்லின் செல்வர் எனப்படும் ராபி சேதுப்பிள்ளை அவர்களின் ஊரும் பேரும் என்ற நூலிலிருந்து இந்த பாடம் எடுக்கப்பட்டுள்ளது. நாடு என்ற சொல் ஆதியில் மக்கள் வாழும் நிலத்தை குறிப்பதற்கு வழங்கப்பட்டது. மூவேந்தர்கள் ஆட்சிக்குட்பட்ட தமிழ்நாட்டின் பகுதிகளை அவரவர் பெயராலேயே சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு என்று அழைக்கப்பட்டன. நாளடைவில் முன்னாடுகளின் உட்பிரிவுகளும் நாடு என்று அழைக்கப்பட்டன. கொங்கு நாடு, தொண்டை நாடு முதலியன இதற்கு சான்றாகும். சிறந்த ஊர்களை நகரம் என்னும் பெயரால் அழைக்கிறோம். ஆழ்வார்களில் சிறந்தவரான நம்மாழ்வார் பிறந்த ஊர் குருகூர். அந்த குருகூரின் பெயரை துறந்து ஆழ்வார் திருநகரியாக திகழ்கிறது.
பாண்டிய நாட்டில் உள்ள விருதுப்பட்டி வர்த்தகத்தால் மேம்பட்டு இன்று விருது நகராக விளங்குகிறது. சென்னை மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வரம் என்னும் சிவாலயம் மிக பழமை வாய்ந்தது. இக்கோவிலை திருஞான சம்பந்தர் பாடியுள்ளார். சென்னை திருமயிலைக்கு அருகே உள்ள திருவல்லிக்கேணி முதல் ஆழ்வார்களால் பாடப்பெற்றது. அவ்வூரின் பெயர் அல்லிக்கேணி என்பதாகும். அல்லிக்கேணி என்பது அல்லிக்குளம். அங்கே பெருமாள் கோவில் கொண்டமையால் திரு என்னும் அடைமொழி சேர்ந்து திருவல்லிக்கேணி என்றாயிற்று. இன்று மண்ணடி என வழங்கப்படும் இடம் ஒரு மேட்டின் அருகில் பெரும் பள்ளமாக அந்நாளில் காணப்பட்டது. அதாவது புறம் என்ற சொல் சிறந்த ஊர்களை குறிப்பதாகும். முன்பு காஞ்சி என பெயர் பெற்ற ஊர் பின்னால் புறம் என்று சேர்ந்து காஞ்சிபுரம் ஆயிற்று. பல்லாபுரம், பல்லவபுரம், கங்கை கொண்ட சோழபுரம், தருமபுரம் முதலியவை மேலும் சில எடுத்துக்காட்டுகளாகும். பட்டினம் கடற்கரையில் உருவாகும் நகரங்கள் பட்டினம் என பெயர் பெறும். காவிரி பூம்பட்டினம், நாகப்பட்டினம், காயல்பட்டினம், குலசேகரப்பட்டினம், சதுரங்கப்பட்டினம் ஆகியவை பட்டினம் என பெயர் பெற்ற ஊர்களாகும். பாக்கம் கடற்கரை சிற்றூர்களை பாக்கம் என பெயர் பெறும். பட்டினப்பாக்கம், கோடம்பாக்கம், மீனம்பாக்கம், நுங்கம்பாக்கம், சேப்பாக்கம் இப்படி பாக்கம் என பெயர் பெற்ற ஊர்கள் குறிப்பிடலாம். புலம். புலம் என்ற சொல் நிலத்தை குறிக்கும். எடுத்துக்காட்டாக மாம்புலம், தாமரை புலம், குரவை புலம் முதலியவற்றை குறிப்பிடலாம். குப்பம் நெய்த நிலத்தில் அமைந்த வாழ்விடங்களை குப்பம் என்னும் பெயரால் வழங்கப்பெறும். காட்டுக்குப்பம், நொச்சிக்குப்பம், மஞ்சக்குப்பம், மந்தாரக்குப்பம் முதலியவற்றை குறிப்பிடலாம். தமிழ்நாடு ஆசிரியர் தகுதித் தேர்வு, tnpsc group 4, VO போன்ற போட்டித் தேர்வுகளுக்கான தமிழ் பாடக்குறிப்புகளை பெறுவதற்காக இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க.